இவ்வளவு அடி அடிக்கிறானே, இவ்வளவு அடி அடிக்கிறானே. இவன் கதை சையூர் பீடி ஆஃபீஸ் வரைக்கும் காரி போய் தெரியுமா?
ஏன் எங்களுக்கு தெரியாதா?
சையூர் பீடி ஆஃபீஸ் வரைக்கும் காரி போயிடுது.
என்ன காரியம் முடிஞ்சிடுது?
ஏய், எங்க அப்பா என்ன ஆகி போச்சு? ஆதார் கார்டு பேர் ஒன்று விட்டு போச்சு, பேர் ஒன்று விட்டு போச்சு.
ஆதார் கார்டுல. சரி.
நானும் செங்கல்பட்டு மாவட்டம் சையூர் வட்டம், ஐயாவும் செங்கல்பட்டு மாவட்டம் சையூர் வட்டம்.
செய்யூர் வட்டம்.
எங்க அம்மா என்ன பண்ணாங்க, போய் போய் ஆதார் கார்டு பேர் மாறி போய் மாறி போயிடுது.
அவங்க வயசான கொண்டதாலும் ஒன்று அனுப்பிச்சு வச்சாங்க.
ஆமா, பேர் மாறி போய்க்குது. இந்த ஆதார் கார்டை போய் பேர் மாத்தின வரான்னாங்க.
மாத்தின்னு வாடானாங்க.
நானும் கூத்தாடி முடிச்சுட்டு போய் பேர் மாத்திரம் வீடு ஆஃபீஸுக்கு போனேன்.
ஓ, காலையில் டைம்ல.
மீடியா வரது 10 மணி ஆகும். புளிய மரத்து வரமா போய் சாயிரம். நான் இவங்க ஊர்ல இருந்து 4 பொம்பளைங்க ஏறி விளையாட்டு மத்தவங்க பழகுது.
அடித்தவிட முடியல.
யாரா அந்த தேவடியா முடியல தான் இவன் கதை அங்க எனக்கு தெரியும்.
அவங்க ஊருக்காருங்க என்ன சொல்ற? ஐ, உன் மோசமான போட்டடாவா
4 பொம்பளைங்க ஏறி விளையாட்டு மத்தவங்க பழகுது.
வந்தாங்க.
அந்த 4 பொம்பளை ஒரு பொம்பளை என்னன்றா, ஏண்டி ஏண்டி உனக்கு விஷயமே தெரியாதா அப்படின்னு ஒரு பொம்பளை கேக்குறான்.
என்னன்றா தெரியாதா? அதுக்கு இன்னொரு பொம்பளை என்ன சொல்றா?
அதுக்கு இன்னொரு பொம்பளை என்ன சொல்றா, இவன் என்ன கேக்குறா, பொன்னாட்டுல சூரவாசார வேலை அவனும் ஏறி வேலைக்கு வருதுல்ல, அவன் பொண்டாட்டி ஏறி வேலைக்கு வருதுல்ல, அவன் அக்கௌண்ட்ல பணம் மட்டும் எப்படி வருதுன்னு ஒரு பொம்பளை கேக்குறான்.
ஆமா. ஆட தேவையா பையன், இந்த கதையை என்கிட்ட கேட்டுருந்தா நான் சொல்லியிருப்பேனே.
எப்படா?
அவன் பொண்டாட்டி கிளர்க்கு வச்சுக்கிறான்டா.
ஐயோ, முட்டை வச்சுட்டியாடா?
உனக்கு தெரியாது அந்த விஷயம். இதை என்கிட்ட கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேனே.
ஏய்,
ஏன் தெரியுமா அவங்க பொண்டாட்டி அப்படியே போய் பணம் ஏறுது? அவங்க புள்ள வந்து கிளர்க்குடா பாடு. அதனால அவங்க வீட்டுல யாரும் ஏரி வேலைக்கு போறதில்ல.
என் புள்ள கிளாக்கு, என் பொண்டாட்டி துப்புற பணியாளி வேலை,
டேய்
ஆஹா
என் சின்ன பொண்டாட்டி ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் வேலை.
டேய் ஏய், எல்லாரும் தான் சமாளிப்பாங்க.
ஆஹா ஆஹா.
ஆனா ஒரே வீட்டுல ரெண்டு பொண்டாட்டி வச்சுன்னு சமாளிக்கிறானா பாத்துக்க.
என்ன அது மாதிரி குறுக்குல பேசுறான், அவன் மென்டல் ஆயிடுவான் தோட.
ஏன்னா தப்பா நினைச்சுக்காத, கொஞ்சம் கடிச்சிருவான் கம்முன்னு உட்காந்து. போன வாரம் திண்டிவனத்துல 3 குஞ்சம் மறுக்கு மறுக்குன்னு கஷ்டம். போலீஸ் ஸ்டேஷன் தான் சூரவேசம் ஆடுறதுக்கு ஆள் இல்லைன்னு போலீஸ்காரன் காலில் விழுந்து பேரட்டு இட்டுன்னு வந்துக்கிறான். கம்முன்னு தாத்தா கொஞ்சம் காலை கொஞ்சம் அரை குடமா வச்சுன்னு எந்த நேரத்துல எதை கடிப்பான்னு தெரியாது.
அவன் பெரியவங்க சின்னவனா பார்க்க மாட்டான்.
போன வாரம் அவன் பொண்டாட்டி பாவாடை கட்டுது பொழுது, பாவாடை கட்டுதுன்னு வேற எதை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு வந்துக்கிறான்.
தெரியாது.
ஏங்க உன்னை பத்தி ஏய் ஐயா என்ன நினைச்சுக்கிற?
ஏய், என்னடா?
ஒரு ஆம்பளைக்கு பொம்பளையும் சம்பந்தம் அந்த ஐயா வீட்டுல தான், வேற எங்கேயும் சொல்ல முடியாது.
ஆமா ஆமா ஆமா. எப்படிடா? ஏய், இந்த பாரு, எந்த சும்மா புடிச்சு
என் குடும்பத்தை பத்தி பெருமையா சொல்லுடா.
டேய் ஐயா யாரு நினைச்சுக்கிற?
என் வீட்டுல எல்லாம் கஷ்டப்படுறா.
சும்மா இருக்கும்போது அப்படியே ஊதி ஆடினே இருக்கு போற தலை.
ஆமா,
காலையும் பகல்ல அந்த வேலை தான் அவருக்கு.
எதிர் வீட்டு கை வித மாதிரி வா வா வா, எங்க வீட்டுல போன அது என்ன பண்ண ஆயா இப்படி இப்படி ஆடிக்கிறான்.
உடம்புக்கு அது இல்லை. ஐயா யார் தெரியுமா?
யாரு எப்படி பண்றாரு?
எப்படியாப்பட்டவர் நினைச்சிங்கிற? ஒரு ஆம்பளைக்கு ஒரு பொம்பளையும் சமன்றதை வந்து அவங்க வீட்டம்மா நிரூபிக்கணும்.
ஓஹோ.
எல்லாம் பொம்பளைங்களும் உட்காந்து கொஞ்சம் கை தட்டுங்க, அவங்க பொண்டாட்டிங்க கை தட்டுங்க. என் சக்காத்தி எவ்வளோ இந்த வெள்ளம் முடிக்கிற அவ டை அடிச்சுன்னு வந்தான்னா அப்படியே கூத்துனா பாயும் தவானி தூக்கின்னு வந்துடுறது படுக்கை போகிறதுக்கு. அப்படி உங்கள் மரத்தில் என் மாமியா மாட்டு வண்டி ஓட்டாரு.